The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஒரு அரசு அதிகாரி தப்பு பண்ணிடுறாரு. அட அவ்வளோ ஏங்க, நானும் நீங்களும் ஏதோ ஒரு பெரிய தவறை செஞ்சிடுறோம். காவல்துறை விசாரணைக்கு நம்மளை உட்படுத்துவாங்களா? நம்மளை சிறையில் அடைப்பாங்களா? ஆனா நீதிபதி ஒருத்தர் ஒரு தவறை பண்ணியிருக்கிறாரு. அவரை இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தாம அவர் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த நீதிமன்றத்திற்கு மாற்றதா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். நீதித்துறையும் சரி, நீதிபதிகளும் சரி, எப்பவுமே அவங்க விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவங்க தான். அவங்கள த my Lord அப்படின்னு அழைக்கிறதுனாலேயே அவங்கள எந்த வகையிலும் தனிப்பட்ட முறையில விமர்சிச்சிடக்கூடாது. அவ்வளவு ஏன், அவங்க கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ் தொடங்கி அவங்களுடைய செயல்பாடுகள் வரைக்கும் ஏதேனும் விமர்சனங்களை முன்வைத்தா உடனடியா நீதிமன்ற அவமதிப்பு அப்படி இப்படின்னு நிறைய ப்ரொசீஜர்கள்ல அலக்களிக்கப்படுவாங்க அதை மேற்கொள்றவங்க. ஆனா இந்த விதமான இருக்கக்கூடிய சுதந்திரத்தை நீதித்துறை எந்த அளவுக்கு காப்பாத்துது அப்படின்றதுதான் நம்ம பெரிய அளவுல பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, டெல்லி high court உடைய ஜட்ஜு ஒருத்தர் கரப்ஷன் சார்ஜஸ்லாம் மாட்டியிருக்கிறாரு. அது இன்னும் கரப்ஷன் உறுதியாகல, பட் இப்போ வரைக்கும் அது அப்படிதான் பேச்சு பொருளா இருக்குது. டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி yashwant varma கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும் allahabad high court உடைய ஜட்ஜா அவர் இருந்திருக்கிறார். முதல்ல அடிஷ்னல் ஜட்ஜா வந்தவர், அதுக்கப்புறம் பர்மனன்ட் ஜட்ஜா மாற்றப்பட்டு கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமான நிறைய வழக்குகளை அவரு விசாரிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாசம் தான் டெல்லி high court டுக்கு உச்சநீதிமன்றத்துடைய collegium அவரை மாத்துறாங்க. இந்த collegium அமைப்பு என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல விரிவா சொல்றேன். அப்படி வந்து அவரு டெல்லியில ஜட்ஜா வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. டெல்லியில நீதிபதிகளுக்காக ஒதுக்கக்கூடிய அரசு பங்களால தான் குடும்பத்தாரோட அவரு வசிச்சுட்டு வந்தாரு. இந்த நிலையில கடந்த மார்ச் 14ஆம் தேதி அவர் வீட்டுல திடீர்னு ஒரு சின்ன தீ விபத்து அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. துரதிருஷ்டவசமா அந்த அன்னைக்கு அந்த நீதிபதி yashwant varma வீட்டுல இல்ல. அவருடைய உறவினர்கள் வீட்டுல இருந்தவங்க தீயணைப்பு துறைக்கு தகவல் சொல்றாங்க. டெல்லி காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய தகவல் படி சரியா இரவு 11:20 மணி அளவுல தான் தீயணைப்பு துறையினருக்கு அதுக்கான கால் அப்படின்றது வந்திருக்கு. உடனடியா ஒரு 2 தீயணைப்பு வாகனங்களோட அவரோட வீட்டுக்கு வந்து 15 நிமிஷத்திலேயே தீயை கட்டுப்படுத்திடுறாங்க. ஸ்டோர் ரூம்ல ஏற்பட்ட சின்ன ஒரு தீ விபத்து தான் இதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. ஆனா ப்ரொசீஜர் படி தீ விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா ஏதேனும் டேமேஜ் ஆயிருக்கா, இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்களுக்காக அதை எல்லாத்தையும் குறிப்பெடுப்பாங்க. அப்படி டெல்லி காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் அந்த குறிப்பெடுக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்போதான் நீதிபதியுடைய அறையில கட்டுக்கட்டா பணம் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது.
இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் உடனடியா அவங்களுடைய மேலதிகாரிகளுக்கு தகவல் சொல்றாங்க. அந்த மேலதிகாரிகள் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இப்ப இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கும் இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறாங்க. வெறும் வாய் வார்த்தையிலான இன்ஃபர்மேஷன்ஸா மட்டும் இல்லாம எழுத்துப்பூர்வமாகவும் அந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பார்த்தாங்களோ அதை வீடியோகிராஃப் செஞ்சு அதையும் தலைமை நீதிபதி கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு அப்புறமா வெளியே வந்திருக்கு. இதுல உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்துல கடுமையான முறையில அவங்க கோபத்துல இருக்கிறாங்க. காரணம் ஏன்னா இது நீதித்துறை சார்ந்த விஷயம். நீதிபதிகளை நோக்கி வெளியில பொதுமக்களோ பத்திரிகையாளர்களோ சமூக செயற்பாட்டாளர்களோ வழக்கறிஞர்களோ கேள்வி கேட்பாங்க. அதுவும் கடுமையான முறையில நீதித்துறையுடைய நேர்மையை குறித்து கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரியான கேள்விகள் எப்பவுமே நீதிபதிகளுக்கு, நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமான எம்பாரஸ்மெண்டான, அவங்களுக்கு அதை ஏற்புடைய வகையில் இல்லை அப்படின்ற நோக்கில தான் அவங்க எப்பவுமே இதை அணுகுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் மாறி இருக்கு. உடனடியா உச்சநீதிமன்றத்துடைய கொலிஜியம், நான் ஏற்கனவே சொன்னேன்ல கொலிஜியம் விஷயத்துக்கு இப்ப வரேன். கொலிஜியம் அப்படின்றது ஒண்ணு இல்லைங்க. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, அவருக்கு அப்புறமா சீனியரா இருக்கக்கூடிய 5 நீதிபதிகளை கொண்ட ஒரு குழு தான் உச்சநீதிமன்றத்துடைய கொலிஜியம். இந்த கொலிஜியம் அமைப்பு தான் high court ஆகட்டும் இல்ல உச்சநீதிமன்றம் ஆகட்டும், இதுல இருக்கக்கூடிய நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கான பரிந்துரைகளை மத்திய அரசு கிட்ட கொடுப்பாங்க. அதாவது நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழு தான் இந்த கொலிஜியம். ஆனா இந்த நீதிபதிகளை அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? ஒரு நீதிபதியை ஒரு நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க? high court ல இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜை ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க? அது என்ன அடிப்படை, என்ன மெரிட்ஸ் அப்படின்றதுக்கான வெளிப்படையான விஷயங்கள் எதுவுமே இல்லை. சீனியாரிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த சீனியாரிட்டியில ஏன் ஒரு குறிப்பிட்ட நபர் தேர்ந்தெடுக்கப்படுறார் அப்படின்றதுக்கான வெளிப்படையான தகவல்கள் எதுவுமே பரிமாறப்படாது அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளா இதே உச்சநீதிமன்றத்துல இருந்து தகவல்களை சேகரிக்கிறேன் அப்படின்றதுனால அதனால இதை உறுதியா சொல்ல முடியும். அப்படி அந்த கொலிஜியம் அமைப்பு இந்த சம்பந்தப்பட்ட அவர் யாரோட வீட்டுல இருந்து இந்த கேஷ் அப்படின்றது பறிமுதல் செய்யப்பட்டதோ அந்த நீதிபதிய என்ன பண்ணியிருக்கணும், வழக்கு விசாரணைய உடனடியா தொடங்குங்க, அந்த மாதிரியான ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கணும். ஆனா அது எதையுமே பண்ணல. அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதியை அவர் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தார்ல உத்தரப்பிரதேசத்துடைய allahabad high court, அங்க நாங்க டிரான்ஸ்பர் பண்றோம், இதுக்கான பரிந்துரையை நாங்க மத்திய அரசு கிட்ட கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. எனக்கு இது புரியல, இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? ஏன்னா ஒருத்தர் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, அங்க இருந்து டெல்லி high court டுக்கு வராரு, இங்க ஒரு தவறு செய்யறதா ஒரு தகவல் வருது, உடனடியாக அவரை பழைய நீதிமன்றத்துக்கே மாற்றுறதன் மூலியமா எதை வந்து சரி செய்யணும்னு நினைக்கிறாங்க நீதிபதிகள் அப்படின்றது எனக்கு புரியல. உங்களுக்கு புரியுதா அப்படின்றத கடைசியா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த நீதிபதியை இப்படி மாத்துறதுக்கும் நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கு. குறிப்பா அலகாபாத் high court டுடைய பார் அசோசியேஷன், அதாவது வழக்கறிஞர்கள் சங்கம், எங்களுடைய நீதிமன்றம் ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது, எங்கிருந்தோ வரக்கூடிய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சிக்கக்கூடிய நீதிபதிகளை எங்க ஊருக்கு நீங்க எப்படி மாத்துவீங்க, எங்க high court டுக்கு எப்படி மாத்துவீங்க அப்படின்னு கொடி பிடிச்சிருக்கிறாங்க. காலவரையற்ற போராட்டத்தையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீதிபதிகள் மேற்கொண்ட ஒரு விஷயத்துக்கு சிக்கல் அப்படின்றது வந்தாச்சு. இன்னொரு பக்கம் நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அந்த விஷயம் குறித்தும் நிறைய கேள்விகள் அப்படின்றது எழ தொடங்கி இருக்கு. குறிப்பா மூத்த நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மூத்த வழக்கறிஞராகவும் இருக்கக்கூடிய கபில் சிபல் நீதிபதிகள் தேர்வுல டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு மிக பிரபலமான வழக்கறிஞரான இந்திரா ஜெய்சிங் பேசும் பொழுது நீதிபதிகள் சம்பந்தமான இந்த விஷயம் அப்படின்றது நீதித்துறைக்கே ஏற்பட்ட அவமானமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எவ்வளவு கேஷ் பிடிக்கப்பட்டது, அது என்னென்ன மாதிரியான விவரங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத வெளிப்படையா வெளியே சொல்லணும். அதை விட மிக முக்கியம், நீதித்துறை சுதந்திரத்துடன் செயல்படுகிறது தானா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்க முன்னெழுப்பி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீதிபதிகள் என்ன மாதிரியான பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. சரி, இது இப்போதான் நடக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் நீதிபதிகள் இப்படியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, லஞ்சம் வாங்கின குற்றச்சாட்டுகளுக்கு சிக்கி இருக்கிறாங்க. ஏன் இதே அலகாபாத் high court ல கடந்த 2019ஆம் ஆண்டு அப்போ சிட்டிங்ல இருந்த நீதிபதி ஒருத்தர் அவருடைய டெனர்ல, அதாவது அவருடைய பதவி காலத்துல கிட்டத்தட்ட 2.15 கோடி ரூபாய் வரைக்கும் அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா அவர் மீது சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா 2020ல அவரு பதவி ஓய்வு பெற்றுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த வழக்கு என்னாச்சு அப்படின்றதுக்கான பெரிய அளவிலான விவரங்கள் நம்மளால சேகரிக்க முடியல. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கீழமை நீதிபதி 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டாரு. எதுக்கு? ஒரு முறைகேடு வழக்குல சிக்கன ஒரு குற்றவாளிக்கு, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு 5 லட்சம் ரூபாய் பேரம் பேசி இருக்கிறாரு. அந்த ஜட்ஜு ஆன்டிசெப்டிக் பெயில், அதாவது முன்ஜாமீன் கேட்டு பாம்பே high court ல ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த முன்ஜாமீனை தர முடியாது அப்படின்னு பாம்பே high court சொல்லிட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு நீதித்துறையில இருக்கக்கூடிய விஷயம் எது வெளியே தெரியக்கூடிய விஷயம். நான் மீண்டும் சொல்றேன், 10 வருஷமா இந்த சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறேன் அப்படின்றதுனால நீதித்துறை சார்ந்த இந்த மாதிரியான விஷயங்கள் அவ்வளவு சுலபத்துல வெளியே வரவே வராது, தெரியவே தெரியாது. அப்படியே தெரிய வருது அப்படின்னா அது மிக தீவிரமான குற்ற செயல்கள்ல சம்பந்தப்பட்டதா இருக்கும் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ collegium அமைப்பு இப்படியான ஒரு பரிந்துரையை கொடுத்திருக்காங்க. அங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள். சரி, இது எவ்வளவு நாளைக்கு போகும்? அடுத்த கேஸ் வர வரைக்கும் இல்ல அடுத்த ஒரு நியூஸ் வர வரைக்கும்னா இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல அந்த நீதிபதி எத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தீர்ப்பு எழுதினாரு அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுது. உடனே நம்ம கேள்வி கேட்கலாம், அதை எப்படி நீங்க அது இவ்வளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா நீதித்துறையில ஒரு தகவல் இப்படி வெளியே வந்து collegium அமைப்பு இப்படியான ஒரு நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா நெருப்பு இல்லாமல் புகையாதுங்க. அதனால்தான் இதை நம்ம மீண்டும் உறுதியா சொல்ல முடியுது. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் இன்டர்னல் ப்ராப் அப்படின்னு, அதாவது அவங்களுக்குள்ளேயே விசாரணை நடத்துவாங்க. அப்படியான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. டெல்லி high court டுடைய தலைமை நீதிபதி கிட்ட இருந்து அறிக்கையையும் கேட்டிருக்கிறாங்க. இவரு டெல்லி high court ல தான் ஒர்க் பண்றாரு. அந்த சம்பவம் நடந்த இந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அவரு கோர்ட்டுக்கே வரல.
அவரோட கோர்ட்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரார் இன்னைக்கு ஜட்ஜு லீவு அப்படின்றத மட்டும் சொல்லிட்டாங்க. அப்படின்னா இந்த ஒரு நாள் ஃபுல்லா எத்தனை மனுதாரர்கள் காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க? அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? தலைமை நீதிபதி, டெல்லி ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி கிட்ட வழக்கறிஞர்கள் போய் முறையிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறீங்களோ அதே மனநிலையில தான் நானும் இருக்கிறேன் அப்படின்றதோட சொல்லிட்டாங்க. My Lord அப்படின்னு அவங்களை அழைக்கிறது நீதி கேட்டு ஏங்கக்கூடிய, நீதிக்காக காத்திருக்கக்கூடியவங்களுடைய கடைசி வாய்ப்பு நீதிமன்றங்கள் தான். ஆனா அப்படியான நீதிமன்றங்கள் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு செயல்படுது, எந்த அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்து செயல்படுது, எந்த அளவுக்கு ஊழல் இல்லாம செயல்படுது, எந்த அளவுக்கு இப்படியான முறைகேடுகள் இல்லாம செயல்படுது அப்படின்றதுக்கான மிகப்பெரிய கேள்வி எழும் பட்சத்துல அந்த சாமானியர்கள் யார்கிட்ட தான் போய் நீதி கேட்பாங்க? நீதி வழங்க வேண்டிய நீதிபதிகளே இப்படி தடம் மாறி போறாங்க அப்படின்ற மாதிரியான சூழல் ஏற்படும் பொழுது நாட்டுல ஒரு சாமானிய மக்களுக்கு யார் தாங்க நீதி கொடுக்க போறது? இவங்களுக்கான தண்டனை என்ன, எப்படிதான் கிடைக்கப்படும்? ஒரு அரசியல்வாதி தவறு பண்றாருன்னா அடுத்த முறை வாக்களிக்காம மக்கள் புறக்கணிச்சிட முடியும். ஒரு அரசு அதிகாரி இப்படியான விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஏராளமான சட்டங்கள் இருக்கு. நீதிபதிகளுக்கு எதிரான இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கு? இம்பீச்மெண்ட்னுவாங்க, அதாவது நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யறதுன்னு. ஆனா அதெல்லாம் அவ்வளவு சுலபம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய முயற்சிகள் அதெல்லாம் படுதோல்வியில தான் முடிஞ்சிருக்கிறத கடந்த கால வரலாறுகளே நமக்கு சொல்லுது. பர்சனலா நான் இங்க இவ்வளோ நாளா நான் கோர்ட் ஹேப்பனிங்ஸ் எல்லாம் பார்க்குறேன்றதுனால நான் சொல்றேன். உங்களுக்குள்ள ஏதேனும் பிரச்சனை இருக்கு, பக்கத்து வாய்க்கா வரப்பு பிரச்சனை இருக்கு, உங்க வீட்டுல சொத்து பிரச்சனை இருக்குன்னா தயவு செய்து நீங்களே உட்கார்ந்து அமைதியா பொறுமையா எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்காம உங்களுக்குள்ள நீங்களே பேசி அதை வந்து சால்வ் பண்ணிக்கோங்க. நீதிமன்றத்துக்கு வந்தீங்க அப்படின்னா அது எத்தனை வருஷம் இழுத்தடிக்கப்படும் அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அதுல இப்படியான நீதிபதிகளுடைய செயல்பாடுகள் இன்னும் நீதித்துறையுடைய மேன்மையை குறித்தும் நேர்மையை குறித்தும் கேள்வி எழுப்பிக்கிட்டே தான் இருக்கு. சரி, இந்த நீதிபதியோட செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? சரி, நீதிபதியோட செயல்பாடை விடுங்க, அதன் மீது நடவடிக்கை எடுத்த collegium அமைப்புடைய உச்சநீதிமன்றத்துடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி நீதிமன்றத்திற்கு போயோ வழக்கு விசாரணையை சந்திச்சோ உங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் நிச்சயமா இருக்கும். என்ன மாதிரியான கசப்பான அனுபவங்கள் உங்களுக்கு? எதை செய்தால் இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய சுணக்கங்களை சரி செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.